போறது குகப்படலத்துல பரதன்ற படைகளை பற்றி, அதுல ஜானப்படையை பற்றி தான் இன்றைக்கு படிக்க போறோம். எண்ணரும் சுரும்பு தம் இனத்துக்கு அல்லது என்ற பாட்டுல வந்து சொல்றாங்க ஜானப்படையை பற்றி பேச. அதாவது அந்த இடமகன்றதும் பெரிய நீர்ப்பரப்பையும் கொண்ட அந்த கங்கை ஆற்றில இந்த ஜானப்படைகள் வந்து யானைகள் வந்து நீர் அருந்தது. அப்பக்குள்ள ஜானைகளின் மத நீர் அருவியாக பாய்கின்றது. அதை வந்து அந்த மத நீரை வந்து நாங்கள்லாம் குடிக்கலாது, சில வண்டின கூட்டங்கள் மட்டும்தான் குடிக்கலாம். அதுவும் எண்ணிலடங்காத வண்டின கூட்டங்கள் அதை குடிக்குதாம். ஏனைய உயிரினங்கள் அது குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் உரிமையற்று போயிட்டு. இதுல இருந்து என்ன சொல்ல வாராங்கண்டா, கம்பன் என்ன சொல்ல வாரானண்டா, யானை படையின் மிகைத்தன்மை அதிகத்தன்மையை தான் சொல்ல வாரான். ஏனென்றா கங்கையாறு மிகவும் பெரியது. அந்த பெரிய கங்கையாற்றிலே புல்லா பாஞ்சது புல்லா யானையின் மத நீர் தானண்டா அவங்க எண்ணிலடங்காத யானை கூட்டம் இருந்ததாக கம்பன் சொல்லியிருக்கிறான். எண்ணரும் சுரும்பு தம் இனத்துக்கு. பார்க்க போறது குகப்படத்துல. குகப்படலத்துல வந்து பரதன்ற யானைன்ற சிறப்பு பார்த்தாங்க, குதிரைப்படையின் சிறப்பு பார்க்க போறோம். அடிமிசை தூளி புக்கு அடைந்த தேவர் தம் என்ற பாட்டுல வந்து இந்த குதிரைப்படையின் சிறப்பு சொல்றாங்க. எப்படி என்றா, இந்த குதிரைகளின் காலிலிருந்து எழுந்த தூசி தேவலோகம் வரைக்கும் செல்லுதாம். தேவலோகம் வரைக்கும் சென்று அந்த தேவர்கள்ட்ட முடியில படியுது. இது நடக்காத ஒரு சாத்தியமில்லாதது. இது கம்பர் உயர்வு நவிற்சி அணியை கையாண்டு சொல்லியிருக்கிறார். கற்பனைக்கு எட்டாத விடயத்துல வந்து இந்த குதிரைப்படையின் சிறப்பை சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த தேவர்கள்ட்ட முடியில படிகிற தன்மையை மனிதர்களாக எங்களால் அறிய முடியாது. அதோட அந்த ஓடுகின்ற அந்த நீண்ட கங்கை ஆற்றிலே புரண்டவை, நீரை அருந்தியவை, அங்க கிடந்து விளையாடியவை எல்லாமே புரவி ஈட்டமே. புரவி என்றால் குதிரை, குதிரை கூட்டமே என்பதன் மூலம் அந்த குதிரைப்படையின் மிகைத்தன்மை அதிகத்தன்மையை கம்பர் மிகவும் தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார் நமக்கு. ஆகவே இந்த அடிமிசை தூளி புக்கு அடைந்த தேவர்தம் என்ற பாடலிலே குதிரைப்படையின் மிகைத்தன்மையின் சிறப்பை கம்பன் நமக்கு எடுத்து கூறியுள்ளார்.